தமிழ் அல்லாதவங்க தான் தமிழ்நாட்டை ஆழ்ந்துட்டு இருக்காங்கன்ற அந்த உண்மை. குஜராத்தி மக்கள் வந்து இங்கே வந்து தறி நெஞ்சாங்க சிந்தாதிரிப்பேட்டையில்.
ம்.
ஸோ அவங்க சின்ன சின்ன தறியை வச்சு பண்ணனால டெல்லிக்கு அப்புறம் இருக்க பெரிய எலக்ட்ரானிக் மார்க்கெட்டு சிந்தாதிரிப்பேட்டை. கவர்மெண்ட் பில்டிங் அந்த இது இருக்கு இல்லையா, செக்ரட்டரியேட் கட்டினது இந்திக்காரன் தான், தமிழ்நாடு வச்சு கட்ட முடியும். இல்லீகலான வருமானத்தை நம்பி தான் அரசாங்கங்கள் இருக்கு. இதுலேயே ஒஸ்ட் வந்து தமிழ்நாடு தான் அந்த மாதிரி பிரச்சனை.
ஆ வணக்கம்ண்ணா. உங்கள் பேர்ண்ணா?
என் பேர் டான்.
நானா? அண்ணா, இந்த ஊர் பேர் வந்துட்டு என்னண்ணா ஃபர்ஸ்ட் ஆதி காலத்தில் என்னண்ணா அழைக்கப்படுது?
இது வந்து ஆதிகேசவபுரம்.
ம்.
ஆக்சுவலி இது வந்து இந்த இங்கே வந்து பெருமாள் கோயில் இருக்கு, அவர் பேர் வந்து ஆதிகேசவர். அதன் பேரில் தான் இது ஆதிகேசவபுரம் நம்ம அழைக்கப்படுது.
ம்.
பட் அதுக்கப்புறம் வந்து குஜராத்தி மக்கள் வந்து இங்கே வந்து தறி நெஞ்சாங்க சிந்தாதிரிப்பேட்டையில்.
ம்.
ஸோ அவங்க சின்ன சின்ன தறியை வச்சு பண்ணனால இது சின்ன தறிப்பேட்டைன்னா, பட் காலப்போக்கில் அது சிந்தாதிரிப்பேட்டைன்னு ஆயிடுச்சு. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்தியாவில் இருக்க எல்லா கோயிலுக்கும் கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீரில் இருக்க வைஷ்ணவி தேவி கோயில் வரைக்கும் எல்லாருமே இங்கேருந்து தான் கூட போவோம். திருப்பதி கோயிலுக்கு கூட இங்கே தான் மேனுஃபேக்சர். சென்னையிலே ரொம்ப பெரிய மீன் மார்க்கெட்டு இதுதான். சென்னையிலே ரொம்ப பெரிய ரேடியோ மார்க்கெட்டு, எலக்ட்ரானிக் மார்க்கெட்டு இதுதான்.
ம்.
ஓகேவா? ஃப்ரெஞ்சு ஆட்சி காலத்தில் வந்து மூணு வருஷம் வந்து சென்னை வந்து ஃப்ரெஞ்சு ஆட்சி காலத்துல வந்து பிரிட்டிஷ் கிட்ட இருந்து வர்றப்போ, பட் அப்போ அவங்க அவங்க வந்து கேம்ப் போட்ட இடம் இது.
ம்.
அவங்க வந்து இங்கே தான் கேம்ப் போட்டாங்க, சின்னாபேட்டில் தான் கேம்ப் போட்டாங்க. அவங்க வந்து த்ரீ இயர்ஸ் கண்ட்ரோல் வச்சுருந்தாங்க. ஸோ அப்போ தான் பாடி கார்டு முனீஸ்வரன் கோயில் இருக்கு இல்லையா, பாடி கார்டுன்றது வந்து கவர்னருக்கு வந்து பாடி கார்டு பரேடு எடுப்பாங்க. ஸோ டெய்லி ஈவினிங் ஆனால் அவங்க வந்து ஸ்டே பண்ணியிருந்த இடம். ஸோ அது பேர் தான் பாடி கார்டு முனீஸ்வரன் கோயில் ஆயிடுச்சு. பாடி கார்டு பரேடு பண்ணுற இடம் ரோடு பேர் தான் கேம்ப் அங்கே தான் இருக்கும். ஸோ அங்கேருந்து கிளம்பி இருப்போம், அங்கே முனீஸ்வரன் கோயில் இருந்துச்சு. அதான் பாடி கார்டு முனீஸ்வரன் கோயில்னு சொன்னாங்க.
ம். அதுக்கப்புறமா இ- இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த இது ரெண்டு ரெண்டு தான் ஃபேமஸ் இப்போதைக்கு பாத்தீங்கன்னா மீன் மார்க்கெட்டு, இன்னொன்று இந்த ரேடியோ மார்க்கெட்.
ரேடியோ மார்க்கெட்டு ஆட்டோவுக்கு ஃபேமஸ், ஆட்டோமொபைல்ஸ் லைனில் நீங்கள் எங்கே இருக்கோம் த்ரூ அவுட் சென்னையில் இருக்க எல்லா ஆட்டோவுமே இங்கே ரீச் ஆகிடும். சென்னையில் ஓட்டுற எந்த ஆட்டோவாக இருந்தாலும் சின்னாப்பேட்டைக்கு வராமல் போகாது. ஏ டு செட் எல்லாமே இங்கே வேலை முடிச்சுட்டு போகலாம். இங்கே டிங்கரிங் வேலை, இங்கே மெ மெக்கானிக்கல் ஒர்க்கு, இங்கே டாப் அடிக்கிறது, ஏ டு செட். நீங்கள் வண்டி கொண்டு வந்தீங்கன்னா ஒரே நாளில் ரெண்டே நாளில் வண்டி எடுத்துகிட்டு போகலாம். எஃப்சிக்கு ஒரு வண்டி எல்லாமே இங்கேயே பண்ணுவாங்க.
ம்.
ஆட்டோமொபைல் லைன் இந்த பக்கம் போனால் புதுப்பேட்டை கைலாங்கடை எல்லாமே வாக்கிங் டிஸ்டன்ஸ்.
எந்த மாதிரி வண்டிலாம் ரெடி பண்ணுவாங்கண்ணா இங்க? எந்த மாதிரி வந்து?
ஆட்டோ இது ஐ மீன் ஆட்டோ வந்து இது பண்ணுறது காஸ்டியூம்ஸு, ஆட்டோ வந்து மெக்கானிக்கலு, நீங்கள் எக்ஸ்ட்ரீம் ட்ரை பண்ணுறது, எக்ஸ்ட்ரீமாக ட்ரை பண்ணுறது.
ஆ. ஆ
ஐ மீன் இது என்னன்னு சொல்கிறது, உங்களுக்கு வந்து வண்டியை வந்து ஆல்டர்னேஷன் பண்ணுறது, ரேஸ் ஓட்டுறது எல்லாமே இங்கே தான். நீங்கள் எந்த மெக்கானிக் வேணுமோ பார்க்கலாம். ஸோ த்ரூ அவுட் சென்னை ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஆட்டோஸ் வந்து எங்கே ஒரு மேனுஃபேக்சரிங் ஆட்டோவும் இங்கே வந்து நிக்கும். அது இல்லாமல் வந்து ஐ மீன் ஃபோர்க் பெண்ட் அடிக்கிறது தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கவங்க கூட வராங்க.
ம்
வழி விட்டு கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கவங்களும் கூட இங்கே வராங்க வந்து ஃபோர்க் பெண்ட்.
ம்
ஏன்னா ஒன்ஸ் நீங்கள் ஃபோர்க் பெண்ட் எடுத்துட்டீங்கன்னா த்ரீ ஃபோர் இயர்ஸ்க்கு கை வைக்க வேண்டியதில்லை, அந்த அளவுக்கு ப்ராப்பராக ஒர்க் பண்ணுவாங்க.
ம் தோராயமா எத்தனை மக்கள்லாம் இங்க இருப்பாங்க?
இங்கே மக்கள் தொகை கொஞ்சம் அடர்த்தி தான் சார். ஃபர்ஸ்ட் இனிஷியல் இருந்தாங்க. இங்கே இருந்த நிறைய இது வந்து என்னது ஐ மீன் இது இருந்தது தெரியுங்களா? ஐ மீன் நிறையா ஸ்லம் ஏரியாஸ் நிறைய இருக்கும், ஒரு அஞ்சாறு இருந்து. பட் எல்லாமே எடுத்துட்டாங்க. ஸோ அதனால மக்கள் ஓட்டு இப்போ இது இது குறைஞ்சி போச்சு. பாதி மக்கள்கிட்ட ஆத்தூரம் வந்து இருந்த மக்கள் எல்லாமே காலி பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ ஓட்டு ஆத்தோரம் வந்து நான் நதிநீர் படுகையை வந்து ஆக்கிரமிக்க கூடாதுன்னு சொல்லி ஒரு சட்டம் வந்து எடுத்துட்டாங்க.
எதனால?
ஒரு ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஏழு டு செட் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த மக்களே இல்லாமல் போயிட்டாங்க இந்த சரௌண்டிங். ஸோ அந்த மக்கள் எல்லாமே சிதறி போயிட்டாங்க டோட்டலாகவே. ஸோ இங்கே வந்து பாதிக்கு பாதி மக்கள் தொகை குறைஞ்சிச்சு, ஓட்டே இங்கே குறைஞ்சிச்சு, ஓட்டே இங்கே குறைஞ்சிச்சு. அந்த மக்கள் இப்போ எங்கே போயிருக்காங்கன்னு தெரியல. சில பேர் பெரும்பாக்கம் போயிட்டாங்க, சில பேர் அங்கங்கே வீட்டில் இருக்காங்க.
ம்
பட் ரொம்ப கஷ்டத்துக்கு அப்புறம் அவங்க இன்னும் எதுவுமே அசம்பிள் ஆக முடியல.
ம் இந்த இடத்துல வந்துட்டு ரெண்டு ஃபேமஸ் சொல்றாங்க. ஒன்று மீன் மார்க்கெட்டு, இன்னொன்று வந்துட்டு இந்த மார்க்கெட்.
ஒரு ரேடியோ மார்க்கெட்
இது ரெண்டுத்துல எது சொல்லுவீங்க நீங்க?
இல்லை, மீன் மார்க்கெட் வந்து சென்னையில பெரிய மீன் மார்க்கெட்டு, அது ரொம்ப இருக்கும். இது வந்து இப்போதான் வளர்ச்சி ஆகுது. நீங்கள் தொழில்நுட்பம் வளர வளர ரெண்டாயிரம் வரைக்கும் செல்ஃபோன் என்னன்னு தெரியாது அங்கே. ஸோ ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் செல்ஃபோன் மார்க்கெட் ஆகுது. அதுக்கு முன்னாடி வாட்ச் விற்றுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அதுக்கு முன்னாடி வந்து இது விற்றுருந்தாங்க, இது ரேடியோ விற்றுருந்தாங்க. அது வந்து ரேடியோ மார்க்கெட். அது நரசிங்கபுரம் ஸ்ட்ரீட், நரசிங்கபுரம் பெருமாள் கோயில் தெருன்னுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நரசிங்கபுரம் ஸ்ட்ரீட் ஆச்சு. அதுக்கப்புறம் இப்போ ரேடியோ மார்க்கெட் ஆச்சு. டெல்லிக்கு அப்புறம் இருக்க பெரிய எலக்ட்ரானிக் மார்க்கெட்டு சிந்தாதிரிப்பேட்டை தான்.
ம் காலப்போக்கத்துல வந்து எல்லாமே மாறி மாறி போகுது.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இது தேட்டர்ஸ் ஏரியான்னு சொல்லுவாங்க. இங்க இருந்து நீங்க நடந்து போனீங்க ஈஸியாக Casino theatre, Gaiety theatre, Casino theatre, அப்படியே போனீங்க அண்ணா தேட்டரு, அப்படியே தாண்டிங்கன்னா தேவி தேட்டரு, அதுவும் பிளாசா, அப்படியே தாண்டிங்கன்னா அலங்காரு, வெலிங்டன், இது மாதிரி தேட்டர்ஸ் மேலே தேட்டர்ஸ்.
ம் ம் ம்
அப்படி நீங்கள் வாக்கிங் டிஸ்டன்ஸ்ல போகலாம். இந்த பக்கம் சித்ரா இருந்தது. ஸோ தேட்டர்ஸ் ஏரியாவாக இருந்தது.
ம்
நீங்கள் வாக்கிங் டிஸ்டன்ஸ்லேயே போயிடலாம். நீங்கள் இன்னொரு விஷயம் என்னன்னா, உங்களுக்கு சென்ட்ரல் நடந்து போயிடலாம், எக்மோர் நீங்கள் நடந்து போயிடலாம். உங்களுக்கு மூணு ரயில்வே ஸ்டேஷன் நாலு ஸ்டேஷன் ஒரு ஏரியாவில் ஜாயிண்ட் ஆகுதுன்னா அது சின்ன படம் தான் இருக்கும். நீங்கள் எக்மோருக்கும் நடந்து போனீங்கன்னா தாம்பரத்துக்கும் பஸ் இருக்கும், ட்ரெயின் இருக்கும்.
ம்
அல்ல அங்கேருந்து நீங்கள் சென்ட்ரலில் போனீங்கன்னா கும்மிடி பிடிக்கும் ட்ரெயின் இருக்கும். இந்த பக்கம் பறக்கும் பறக்கும் ட்ரெயின். ஸோ மூணு ரயில்வே ஸ்டேஷன் இருக்க ஒரே ஏரியா எதிரானா மொத்தம் நாலு ஸ்டேஷன் கூட இருக்கும். மேபி பூங்கா ரயில்வே ஸ்டேஷன் இருக்கும்.
ம்
பூங்காக்க நீங்கள் நடந்து போயிடலாம். இந்த பக்கம் லாஸ்ட் பிரிட்ஜஸ் சின்னப்பட்டம் இந்த எண்டில் இருக்கும். நீங்கள் பஸ் பிடிங்கன்னா இந்த எண்டில் இருக்கும். எயிட்டீன் ஏரியா நீங்கள் தாம்பரம் போயிடலாம். ஸோ நீங்கள் மூணு ரயில்வே ஸ்டேஷன் நாலு ரயில்வே ஸ்டேஷன் அசம்பிள் ஆகிற இடம் எங்கேயுமே நீங்கள் மெட்ராஸில் பார்க்கவே முடியாது. ஒரே ஏரியாவில் தான்.
ம்
நீங்கள் ஒரே ஏரியாவில் நாலு ரயில்வே ஸ்டேஷன் அசம்பிள் ஆகும். எக்மோர், சென்ட்ரலு, Chintadripet, sorry Poonga railway station, Parangur railway station, Chintadripet, நாலு ரயில்வே ஸ்டேஷன் ஒரே இடத்துல சொன்னாங்க.
ம். இங்க வந்துட்டு தொழிலாளர் இருக்காங்கல்ல, அவங்க வந்து இங்க இருந்து வேலை செய்யறவங்களா இல்ல வந்துட்டு வெளியில வெளி
இல்லை வெளியேருந்து வந்து தான் சார் வேலை செய்கிறாங்க. வெளியேருந்து தான் வந்து வேலை செய்கிறாங்க. சில பேர்லாம் வந்து ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ்லேருந்து தான் வராங்க. கும்மிடிப்பூண்டிலேருந்து வந்து கூட இங்கே வேலை செய்கிறாங்க.
ஆ.
ஸோ வெளியே அவுட்லேருந்து வந்து வேலை செய்கிறாங்க.
இல்லையா, அப்படி கேட்கல நானு. அதாவது இப்போ ஹிந்திக்காரங்க நார்த் சைட்ல இருந்து வராங்க.
இல்லை நார்த் சைடு நிறைய பேர் ஒர்க் பண்ணுறாங்க. லோக்கல் பர்சன்ஸ் ஒர்க் பண்ணுறது இல்லை. ஒரு டீ கடையிலையோ ஒரு டீ விற்கிறதுலையோ அவங்க பார்த்து அவங்களோட பர்சன்டேஜ் ரொம்ப கம்மியாயிடுச்சு. நார்த் இந்தியன்ஸ் வந்துட்டு பிறகு அவங்களோட பர்சன்டேஜ் ரொம்ப கம்மி. இப்போ ஹோட்டல்ஸ் எல்லாமே ஒர்க் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு இடங்களை வந்து இப்போ ஊர்லேருந்து வந்து வேலை செய்வாங்க. எங்கள் விழுப்புரத்துலேருந்து வேலை செய்வாங்க. அவங்க இப்போ மணல் கடையிலேருந்து ஏ டு செட் எல்லாமே அவங்க தான் இருக்காங்க. ரிக்ஷா ஓட்டுறதுலேருந்து எல்லாமே அவங்க தான் இருக்காங்க. ரீசன்ஸ் என்னென்னா இந்த அடிமட்ட தொழிலுக்கு அவர்கள் வரது இதில் வர இன்கம் பெருசு தான்.
ம்.
பட் அவங்க அதை அக்செப்ட் பண்ணிக்கிறது கிடையாது. அதுக்கான ஆட்கள் ரொம்ப குறைவாங்க இருக்காங்க.
அது எதனால விட்டு கொடுத்தாங்க இங்க இருக்க மக்கள்?
விட்டு கொடுத்தாங்கல்ல சார். இவங்க வந்து ஓனர் கூட அண்டர்ஸ்டாண்டிங் கிடையாது. ஓனர் கூட இருக்க ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். ஒரு லோக்கல் டு லோக்கல் நீங்கள் பார்க்குறப்ப அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது நிறைய.
ம்.
ஸோ ஓனருக்கான ரெஸ்பெக்ட் அங்கே வருது. ஆனால் இந்திக்காரங்க விட்டீங்கன்னா இல்லைன்னா இன்னொரு இன்னொரு ஆல்டர்னேட்டாக இன்னொரு இந்திக்காரன் இருப்பான். பட் இன்னொரு லோக்கல் ஆளுக்கு ஆல்டர்னேட்டாக இன்னொரு லோக்கல் ஆள் இருக்க மாட்டான். அதான் லோக்கல் ஆளுக்கு ஒரு ஹிந்திக்காரன் ஆல்டர்னேட்டாக இன்னொரு ஹிந்திக்காரன் வந்துருவான். அவன் போகிற ஊருக்கு போனால் இன்னொரு ஆள் அசம்பிள் பண்ணுவான். பட் ஒரு லோக்கல்காரன் இன்னொரு லோக்கல்காரன் வந்துருவான். லோக்கல் தமிழ்நாட்டில் இருக்கவங்களே அதை பண்ண மாட்டாங்க. அந்த நெட்டத்தை முதல்ல புரிஞ்சுக்கணும். Because ஏன்னா அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா ஒரு அலட்சிய போக்கு இருக்குது நம்ம கிட்ட. அந்த வேலை மேலே இருக்க அலட்சிய போக்கு இருக்குது. இன்னைக்கு போனால் ஒரு இன்கம் இருக்குது அப்படின்றது மாதிரி நான் நண்பர் கூட சுற்றுறதுல பெரிய அவங்களுக்கு ஆசைகள் ரொம்ப உண்டு.
ம்.
லோக்கல்காரனா சாயங்காலமான ட்ரிங்க்ஸ் பண்ணுவோம் அந்த மாதிரி ஒரு பேட் இருக்குங்க. பட் ஹிந்திக்காரங்க அது பிரச்சனை கிடையாது. அவன் நான் சண்டே கூட ஒர்க் பண்ணுறது கிடையாது. சண்டே கூட அவன் ஒர்க் பண்ணுறதுக்கு ரெடியாக தான் இருக்கான். அவன் வந்து தன்னுடைய ஒர்க்கு அந்த இன்கம்மை வீட்டுக்கு அனுப்பணும், ஃபேமிலி சேவ் பண்ணணும் அப்படின்ற எய்ம் தான் இருக்கானே தவிர பட் அது நம்ம கிட்ட இல்லை. அந்த அசால்ட்டு ரொம்ப இருக்கு, அஜாக்கிரதையா விட்டுறது.
அதனாலதான் தமிழ் எல்லாம் வந்துட்டு இதுவா வரான்னு சொல்றேன்.
அப்படி கிடையாது. இந்த வேலையிலேருந்து அவங்க வேற வேலைக்கு கடத்தப்படுறாங்கல்ல. இந்த வேலை பண்றதுக்கான ஆட்கள் கிடையாது. அதுக்கான வேலை பண்ணணும். கொரோனா வந்தப்போ மொத்தம் அஞ்சு டீ கிடையாது. கொரோனாக்கு அப்புறம் அஞ்சு டீ கிடையாது கிடையாது. அங்கே வேணும் மலையாளிஸ் யாருமே கிடையாது. வேலை வாய்ப்பே மறுக்கிற இடத்துல இருக்காங்க தமிழ். இந்த வேலை செட் ஆகாது, அந்த வேலை எந்த வேலையாக இருந்தாலும் சேர்த்துங்க அவன் தயாரா இருக்கும்.
ம்.
நீங்க கடந்த இருபது இருபத்தஞ்சு வருஷமா பார்த்தா சின்ன பட்டியல நீங்க மெட்ராஸ் ஃபுல்லாக எடுத்தீங்கன்னா பில்டிங் தமிழ் ஆளுங்களை வச்சு நீங்க பில்டிங் கட்டி இம்ப்ரூவ் ஆனதா கணக்கே கிடையாது. ஃபுல்லாக இந்திக்காரனால தான் இவ்வளோ பில்டிங் கட்டப்படுது. அதை நீங்க ஒத்துக்கணும்.
கண்டிப்பா.
நீங்க கவர்மெண்ட் பில்டிங் அந்த இது இருக்கு இல்லையா, செக்ரட்டரியேட் கட்டினது இந்திக்காரன் தான். தமிழ் ஆள் வச்சு கட்ட முடியும், தமிழ் ஆளுங்களை வச்சு கட்ட முடியல. அது அரசாங்கமே அது உணருது. எல்லாமே சின்ன சின்ன பிரச்சனைகளோட லாபம் லாபம் இருப்பாங்க. எல்லாமே வந்து போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட் இப்படி தான் தீர்க்கணும்னு நினைப்பாங்க. ஒரு காம்ப்ரமைஸ் வர மாட்டாங்க. அப்போ இம்ப்ரூவ்மெண்ட் இருக்காது. பட் இருபத்தஞ்சு வருஷமா முப்பது வருஷமா தமிழ்நாடு ஃபுல்லாக பில்டிங் எழுந்திருக்குது, தமிழ் சென்னை ஃபுல்லாக பில்டிங் எந்திரிச்சிருக்குன்னா அதுக்கு இந்திக்காரன் தான் காரணன்றதை நீங்கள் மறுக்க முடியாது, நானும் மறுக்க முடியாது.
இப்பதானே அது
செக்ரட்டரியேட் ரெண்டாயிரத்தி எட்டுல கட்டப்பட்டது செக்ரட்டரியேட். ஸோ எத்தனை வருஷம் ஆச்சு நீங்கள் கணக்கு போட்டுங்க.
ம்
பன்னெண்டு பதினாலு பதினாலு பதினஞ்சு வருஷம் ஆச்சு. நான் அதுக்கு முன்னாடி இருந்து இந்திக்காரன் பார்க்கணும். ரெண்டாயிரத்தி எட்டுல தான் வந்தேன். நான் தொண்ணூத்தி எட்டுல இருந்தே இருக்கேன் இந்திக்காரன். இல்லையா? தொண்ணூத்தி எட்டுல இருந்தே இந்திக்காரன் இருக்கான். இந்த பேசிக் ஸ்ட்ரக்சர் வந்து அவங்களோட தேவைகள் இருக்கு. அவன் புலம்பெயர்ந்து வரான். இப்போ நம்மால் துபாயில போய் ஒர்க் பண்றான், அங்கே அவனுக்கான தேவைகளை பூர்த்தி செய்யறான்.
ம்
அங்கே இந்திக்காரன் போக முடியல அவன், because இவன் எதிர்பார்க்குற டிசிப்ளின் அவனுக்கு இருக்காது. பட் அந்த அட்ஜஸ்டபிள் மைண்ட் இருக்கு இந்திக்காரன்.
ம்
பட் தமிழ் ஆளுங்க ஃபுல்லாக இருக்காங்க.
ம்
அந்த அட்ஜஸ்டபிள் மைண்ட் ஃபாரின் போனால் வந்துடும், லோக்கலில் வராது.
ஆமா.
நீங்கள் மலேசியாவை போயிட்டோ சிங்கப்பூரில் போயிட்டோ அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டில் தான் இருக்கணும். ஏன்னா அங்கே இருக்க சட்டத்திட்டங்களுக்கு நீங்கள் இது போடுற ரெஸ்பெக்ட் பண்ணுவ.
ம்
பட் இங்கே இருக்க சட்டத்திட்டங்களுக்கு ரெஸ்பெக்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா நீ
ஒரே ஒரே வார்த்தைண்ணா, ஒரே வார்த்தை சொல்லணும்னா இதை வந்துட்டு இனிமேல் நடக்கக்கூடாது, இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதுன்னா என்ன சொல்லுவீங்க?
இன்னும் நடக்கக்கூடாது நடக்கக்கூடாதுன்னு இல்லை. ஒவ்வொரு இது வந்து தேவைகளுக்கோசம் புலம்பெயர்வர்களை வந்து நீங்கள் தவிர்க்க முடியாது.
ஆனா அது ஒரு நமக்கு பெ- பெரிய இதுதான்.
இப்போ நீ அவனை பானிபூரிக்கார சொன்னா நீ இந்தியா ஃபுல்லாக இட்லி விற்கிறது யாருன்னா தமிழால் தான். பாம்பேல இட்லி விற்கிறது தமிழால் தான். கல்கட்டாவில் இட்லி விற்கிறது தமிழால் தான். ராஜஸ்தானில் இட்லி விற்கிறோம் இட்லி கடை வச்சுக்கிறது தமிழால் தான். அவன் அவன் நீ பானிபூரிக்காரன் சொன்னா உன்னை இட்லிக்காரன் சொல்லலாம். நீயும் எங்கோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு படத்துல எந்திரிச்சு எந்திரிச்சு வர, அதே படத்துல அவனும் எந்திரிச்சு வரான். அவனை நீ ரீமார்க் பண்றதுக்கு உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? வேலையை பார்க்கறான், கூலியை வாங்குறான், அவ்வளவுதான். உன் வேலை வாய்ப்பு பறி போகுதுன்னா அதை தக்க வச்சுக்கிறதுக்கு அரசாங்கமும் உன் மக்களும் உதவணும். அரசாங்கமே தன்னுடைய வேலையை இந்திக்காரனை வச்சு தான் செய்யுது. அப்படின்றப்ப நீ எப்படி தவிர்க்க முடியும்? தவிர்க்கவே முடியாது. எப்படி நீ தவிர்க்கணும்னு சொல்லுவ? ஒருத்தன் வேலையை பார்க்குறான், கூலியை வாங்குறான், அதுக்கான அந்த காம்ப்ரமைஸ்க்குள்ள அவன் வரான், சமரசத்துக்குள்ள வரான். முதலாளி கிட்ட ஒரு சமரசத்துக்குள்ள ஒரு தொழிலாளி வரான் அப்படின்னு ரெண்டு பேரும் காம்ப்ரமைஸா போறப்போ இது சரியில்லை சொல்றதுக்கு என்ன இருக்கு?
தமிழாளுகிட்ட தமிழாளுகிட்ட ஒரு போதியமான சம்பளம் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா வேலை செய்வாங்கல்ல.
சம்பளம் போதியமா இருக்குல்ல சார். அவன் டாஸ்மார்க் வாசல்ல போய் விழுந்து கிடக்கணும், போய் நீ வேலை பாருன்னு அப்படின்னா அவன் எப்படி வேலை பார்ப்பான்?
எல்லாருமே அப்படி கிடையாது.
இந்தியாவிலேயே இந்தியாவிலேயே நல்லா கேட்டுக்கோங்க, ஒரு ரெண்டு மூணு நாலு விஷயம் சொல்றேன். அது உண்மையா பொய்யான்றதை நீங்க கெஸ் பண்ணுங்க.
ம்
நான் பொய்யா கூட சொல்லலாம் கூட வச்சுக்கோங்க. என்னோட என்னை கூட்டம் வந்து தவறாக கூட இருக்கலாம். அதை ஏற்றுக்கொள்ள மனப்போக்கம் யாருன்னா இருந்தால் ஏற்றுக்குங்க, இல்லைன்னா விட்டுடுங்க.
ஆ
சமூகம் இந்தியாவிலே அதிகமாக குடிக்கிற ஸ்டேட்டு தமிழ்நாடு.
ஆ
இந்தியாவிலே குடியால வருமானம் பார்க்குற ஒரு ஸ்டேட் எதுனா தமிழ்நாடு. கவர்மெண்ட் எந்த கவர்மெண்ட்னா தமிழ்நாடு கவர்மெண்ட். ரெண்டு. மூணாவது இந்தியாவிலே அதிகமாக ஆக்சிடென்ட் ஆகிற ஸ்டேட்டு தமிழ்நாடு.
ம்
ஃபர்ஸ்ட் வந்து இருந்தது, இப்போ வந்து யூபி ஆயிடுச்சு, ரெண்டாவது இது ஆயிடுச்சு. ஓகேங்களா? மூணு பாயிண்ட் ஆச்சா? இந்தியாவிலேயே இவ்வளோ மோசமான விபத்துக்களை ஏற்படுத்துகிற சாலை வசதிக்கு மோசமான ஸ்டேட் வந்து தமிழ்நாடு. யாரை கேட்டால் ஐ ஹைவேஸ்ல போகிற லாரி டிரைவர்ஸை கேட்டால் சொல்லுவாங்க, இருக்கிறதுலே தமிழ்நாடு மாதிரி இந்தியாவில் ஹைவேஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்க ஸ்டேட்டு தமிழ்நாடு. ஆனால் அதிகமாக டோல் இருக்க ஸ்டேட்டு தமிழ்நாடு. எப்படி இது நூறு கிலோமீட்டர் ஒரு ஸ்டே இது டோல் வச்சிருக்காங்க. இவ்வளோ பிரச்சனை இருக்குது. மக்கள் பணத்தை எப்படி விடுறான்? இவ்வளோ டாஸ்மார்க்கில் ஒயின் ஷாப்பில் பத்து ரூபா மேலே வாங்குறான். இல்லீகலான வருமானத்தை நம்பி தான் அரசாங்கங்கள் இருக்குது அப்படின்றத முதல்ல புரிஞ்சுங்க.
இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் பர்சன்ஸ் நம்பி தான் அரசாங்கங்கள் இருக்கு.
கண்டிப்பாண்ணா.
லிக்யூர் குடிக்காத நீ சொல்லிட்டேன்னா அவன் வித்த விற்கிற நீ விற்கிறத ஸ்டாப் பண்ணா அவன் குடிக்கிறத நிப்பாட்ட போறான்.
இப்போ அதான் கேட்க வந்தேன் நான்.
லிக்யூரை நீ விற்கிறல்ல, உங்களுக்கு மதுரை குஜராத்ல பேன் பண்றான்ல, ராஜஸ்தான்ல பேன் பண்றான்ல, பேன் பண்ணு. அப்போ வருமானம் இருக்கு, அரசாங்கத்துக்கு வருமானம் இல்லை. இந்தியாவில அதிகமாக கடன் வாங்குற ஸ்டேட்டும் தமிழ்நாடு தான். ஒத்துக்கிறீங்களா?
கண்டிப்பா
இப்போ இவ்வளோ அஃபென்ஸ் வச்சு தமிழ்நாடு எப்படி முதல் மாநிலம் சொல்றேன்? இந்தியாவிலே அதிகமாக ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸை அனுப்புறது யாரு? பொய், அதிகபட்ச பொய். நல்ல விசாரிச்சு என்கொயரி பண்ணி பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே அதிகமாக ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸ் அனுப்புறது பீகார். ரெண்டாவது ரெண்டாவது உத்தரப்பிரதேசம். இது நான் பொய்ன்னா நீங்க கூகுளில் சர்ச் பண்ணு.
கண்டிப்பா.
இந்தியாவிலே அதிகம். நீங்க பீகாரை வந்து ரொம்ப தப்பா பேசுவாங்க தமிழ்நாட்டுல. ஆனா உலகத்தின் மிக சிறந்த மதங்களை மூணு மதங்களை தான் உருவாக்கி கொடுத்துருக்குது. ஒன்று புத்த மதம், ஒன்று சீக்கிய மதம், ஒன்று ஜைன மதம். இந்த மூணு மதம் உருவான இடம் இது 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 பீகார். உலகத்தின் முதல் யூனிவர்சிட்டி பாடலிபுத்ரா ஸ்டார்ட் பண்ணது பீகார். என்ன இவ்வளோ ஹை இன்னைக்கு இருக்க பொலிட்டிக்கல் நிலைமையை வச்சுட்டு பீகார் நீங்க மோசமா சொல்லக்கூடாது. பீகார் உலகத்தின் அறிவுகோல், அறிவுகோல்
ம்.
என்ன அறிவு கண் திறந்தது வந்து பீகார். உலகத்தின் அறிவு கண்ணை திறந்தது பீகார். புத்தர் பிறந்த பூமி அது. ஆனா ஆனா பீகாரை இங்க தான் தப்பா பேசுவோம். அவன் பானிபூரிக்காரங்க. நீ பானிபூரிக்காரனா முதல் முதல்ல பானிபூரி நார்த் இந்தியன்ஸ் நீங்க பானிபூரிங்கன்னு சொல்லவே கூடாது. அப்படி பானிபூரி சொல்றதுனா முதல் நார்த் இந்தியன் யாரு? புத்தர் தான் பானிபூரின்னு சொல்லணும். சொல்றதுக்கா சொல்ல முடியுமா? ரொம்ப எவ்வளவு தப்பான விஷயம். ரெண்டாவது ரெண்டாவது தலைவர் வந்து அம்பேத்கர். அம்பேத்கர் தப்பா சொல்ல முடியுமா? அவர் நார்த் இந்தியன் தான். அவரை நீ தப்பா சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. மூணாவது நீ தலை தலை நீங்க சொல்லிட்டு இருப்ப, அவனும் பானிபூரி தான். யாரு? மிஸ்டர் தோனி. அவனும் ஜார்க்கண்டு, பீகார்ல இருந்து பகுதி தானே, அவன் நார்த் இந்தியன் தானே. உனக்கு மாத்திரம் எப்படி அவனை பானிபூரி சொல்ல மனசு வர மாட்டேங்குது? சும்மா சொல்லு. எம்எஸ் தோனியெல்லாம் சென்னை சூப்பர் கிங்ஸ்ன்னு சொல்லிட்டா அவன் பானிபூரி இல்லையா? உனக்கு வசதினா உனக்கு பானிபூரி, அடிமட்ட தொழிலாளியை பானிபூரிம்ப, என்ன அடிமட்ட தொழிலாளி பானிபூரிம்ப. உனக்கு ஏற்ற லீடர்ஸ் வந்துட்டாங்கன்னா அவன் நீ தலை தூக்கி வச்சு தலை தலைன்னு கொண்டாடுவ. இது எந்த ஒரு நியாயம்? அவனும் பானிபூரி சொல்லி இவனையும் பானிபூரி சொல்லு, நியாயம் சொல்லுவேன். எல்லா பீகாரியும் சொல்லு. ஏன்னா உனக்கு தேவையான பீகாரியை ஒதுக்கி வச்சுப்ப, உனக்கு தேவையில்லாத பீகாரியை இப்படி பேசுவேன்னா how it become correct? குடும்ப கஷ்டத்துக்கு கஷ்டப்படுறான் அவனை நீ பானிபூரின்ற
அதை யார் மாத்துறானா?
யார் மாத்தினாலும் உங்க மனநிலை தான். ஒருத்தனை கீழ்த்தனமா பேசுறது யாருடைய மனநிலை? நம்ம மனநிலை தானே. அது ஒருத்தன் தவறு பண்ணா அவனை மட்டுமா பேசுறீங்க? அந்த சொசைட்டி ஹோல் சொசைட்டி சொசைட்டில நீங்க பேசுறீங்க.
ம். ஆனா அவங்க நாட்டுல போய் நம்ம பொழைக்க முடியாது.
ஏன் பழைக்க முடியல? எல்லாம் எங்கே போனாலும் இருக்கானுங்க. ஐஏஎஸ் ஆஃபீஸ், ஐபிஎஸ் ஆஃபீஸ் அங்கே போய் ஒர்க் பண்ணுறாங்க.
ஓ, இப்போ அவங்க வந்துட்டு
பெரிய பெரிய இதில் வந்து அக்கௌண்டன்ஸ் அக்கௌண்டன்ஸ் தமிழ் ஆளுங்க தான். என்ன பெரிய பெரிய இது சுந்தர் பிச்சை தமிழ் ஆள் தான், அங்கே போய் பிழைக்கிறாரு. நார்த் இந்தியா பிழைக்க முடியாதுல்ல, அங்கே மக்கள் தொகை அடர்த்தி. ஓகேங்களா? இன்னொரு விஷயம் என்னன்னா அங்கே அதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. உடல் உழைப்பு தான் அங்கே. ஏன் உடல் உழைப்பு போகிறது தயாரா தமிழ் ஆளுகள்? நீங்கள் சொல்லுங்க.
நான் அப்படி இல்லைண்ணா, இப்போ அவங்க வந்துட்டு இங்க வந்துட்டு வெறும் ஹிந்தி ஹிந்தி தெரிஞ்சு மட்டுமே வந்துட்டு இங்க பொழைச்சிருக்காங்க. நம்ம வந்துட்டு பாத்தீங்கன்னா தமிழ் தெரிஞ்சு அங்க போய் இது பண்ண முடியாது
ஏங்க உங்களுக்கான நீங்க இடத்த நீங்க தானங்க சுருக்குறீங்க. உங்களுக்கான இடத்த நீங்க தானங்க சுருக்கிறீங்க. நாங்கள் தமிழ் தமிழ் ஸ்டேட்டை ஸ்டேட்டை தூக்கி தலையில வச்சு பேசுகிற ஸ்டேட் வந்து தமிழ்நாடு. மாநிலங்களுடைய உரிமை அப்படின்னு மாநில உரிமை மா மாநிலங்களை பற்றி பேசுறேன். ஆனால் மாநில அடுத்த மாநிலங்களை வந்து கீழ்த்தனமாக விமர்சிக்கிற ஒரு ஸ்டேட் வந்து தமிழ்நாடு தான். அதான் வந்து சபாநாயகர் அப்பாவு வந்து ரொம்ப ஓப்பனாக சொல்றாரு, எங்க பீகார் மாதிரி ஆயிட்டு இருக்கோம், வெள்ளைக்காரன் வரலன்னா வெள்ளைக்காரன் தான் இந்தியா மொத்தம் வந்தான், ஆப்பிரிக்கா கூட தான் போனான். ஆப்பிரிக்கா முன்னேறிச்சா சும்மா சொல்லுங்க, ஆப்பிரிக்கா முன்னேறிச்சா பீகார்ல ஓன் டெக்னாலஜி வச்சிருப்பான், சொந்தமாக வச்சிருப்பான், அரசாங்க சட்ட திட்டங்களுக்கு கட்டுப்பட மாட்டான். ஆனால் அவன் சொந்தமாக எல்லாமே ரெஃபர் பண்ணி வச்சிருப்பான், ப்ரிப்பேர் பண்ணி எப்படி வாழணும்னு தெரியும். இங்க இருந்து கொரோனா வந்தப்போ நீங்க எத்தனை நாள் இருந்தீங்க? அவன் பதினாலு நாள் சைக்கிள் ஓட்டுமே அவன் ஊருக்கு போனான் பாட்னாவுக்கு. நீங்களாலும் போக முடியுமா? சைக்கிள் ஓட்டு போனான். அவன் குடும்ப கஷ்டத்துக்கு வரான், கழைக்கிறான், வாய்ப்பு இருந்தா கொடுங்க, வாய்ப்பு இல்லைன்னா மொத்தம் அவன் போறான். எங்க வாய்ப்பு இருக்கோ அங்க போறான். எங்க பள்ளம் எங்க பள்ளம் அங்க தண்ணி போகுது, இதுல இருக்கு.
அப்படின்னா.
ஓகேங்களா? அவன் ஏன் சட்டத்துக்கு மீறி எதனா பண்ணான்னா நீங்க கேட்கலாம். இந்தியாவுக்குள்ள யார் வேணுமோ எங்க வேணுமோ டிராவல் ஆகலாம், எங்க வேணுமோ போகலாம். அதனால தான் ட்ரெயினை விட்டுக்கிறது. ஓகேவா? ட்ரெயின்ல பீகாரி மட்டும் தான் போனால், தமிழ்நாடு தான் போனால், தமிழர்களை தவிர்த்து வேற என்ன ட்ரெயினை விடாதீங்க. கும்மிடி விடணும், ட்ரெயினில் லாக் பண்ணுங்க. முடியுமா? முடியுமா? இந்தியா ஃபுல்லாக ட்ரெயின் போகுதுல்ல, இந்தியா ஃபுல்லாக ட்ராவல் ஆகி தான் இருப்பான். இந்தியா ஃபுல்லாக நீ உனக்கு அந்த ரைட்ஸ் உண்டு, எனக்கு அந்த ரைட்ஸ் உண்டு. நீ போய் பார்க்கறது இல்லை, எல்லாமே இந்த உலகம் இந்த தமிழ்நாடோட முடிஞ்சு போச்சு நீங்க நினைக்கிறீங்க. ஆமா, அப்படி இல்லை, கடல் கடந்து போறான். நீங்க கடல் கடந்து போனீங்க ஒரு காலத்துல, இப்போ போறது கிடையாது. அது மலையாளிஸ் எடுத்துட்டாங்க. அவங்க அவங்க எஜுகேஷன் சிஸ்டமே வேற மாதிரி இருக்கும். ஆனால் இந்தியாவிலே லிட்ரேச்சர் அதிகமாக இருக்க ஸ்டேட்னு இந்தியாவில அதிகமாக பொலிட்டிக்கல் வைலன்ஸ் ஆகிற ஸ்டேட் அதுதான். ரெண்டு ஸ்டேட் தான் அவ்வளோ இந்தியாவில ரொம்ப பொலிட்டிக்கல் வைலன்ஸ் ஆகிற ஸ்டேட். ஒன்று வெஸ்ட் பெங்காலு, இன்னொன்று வந்து கேரளா. கேரளா எஜுகேட்டட் ஸ்டேட்ன்றாங்க. அது உண்மையிலே சுத்த சுத்த போய் அது அவங்க எஜுகேஷன் ஸ்கேல் என்ன தெரியுமா? உன் பேரை நீ எழுதி படிச்ச அதுதான். You wrote your name and you read your name, அவ்வளோதான். ரெண்டே விஷயம் தான். என்ன இது வந்து எஜுகேஷன் ஸ்கேல். அது கொஞ்சம் எல்லாருமே டிகிரி முடிச்சிட்டாங்கன்னா அது சொல்லலாம், எல்லாமே டென்த்து முடிச்சிருந்தாங்கன்னா அது எஜுகேஷன் ஸ்கேல் சொல்லலாம். அவன் சொல்ற அந்த ஸ்கே எஜுகேஷன் ஸ்கேலே வந்து ரொம்ப பொய்யான ஸ்கேல். அது வெள்ளைக்காரன் வச்ச ஸ்கே அளவுகோல் இல்லைங்க. அந்த அளவுகோலே பொய்யான அளவுகோல்.
ஓகேண்ணா, ஓகேண்ணா, முடிச்சிடலாம், முடிச்சிடலாம்.
அந்த அளவுகோலே பொய்யான அளவுகோல். பட் அதை வச்சுட்டு இதுதான் எஜுகேஷன் ஸ்டேட்ன்ற ரொம்ப ரொம்ப பொய்யான விஷயம். அவன் என்ன வேலைக்கு போறான்? துபாயில இதுல என்ன வேலைக்கு போறான்? எல்லாம் அடிமட்டத்து ஒர்க்குங்க தான் போறான். பட் தமிழ்நாட்டுல இருந்து போறோம் ஒரு அக்கௌண்டன்ட் ஆகும், இன்ஜினியர் ஆகும், என்ன சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகும், டாக்டர்ஸ் ஆகும் தான் போறாங்க. பட் அவன் அந்த வேலைக்கு போறது கிடையாது.
இல்லை எத்தனை மலையாளிஸ் அந்த மாதிரி ஒர்க் பண்ணுறாங்க? ஒன்று பிஸ்னஸ் பண்ணுவான். மலையாளிஸ் பொறுத்தவங்க ஒன்று பிஸ்னஸ் பண்ணுவான், கைத்தொழில் எதையும் கற்றுக்க மாட்டான். நல்லா எழுதி வச்சுக்கோ. அங்கே கைத்தொழில் ஒரு எலக்ட்ரிஷனாவோ எதுவோ எதுவுமே போக மாட்டான். ஒன்று கடை வச்சு அவன் கடையில் வியாபாரம் பண்ணுவான். நீ த்ரூ அவுட் தமிழ்நாடு ஃபுல்லாக சர்ச் பண்ணாலும் அவன் அப்படி தான் இருக்கும். அவன் ஒரு கைத்தொழில் வச்சுட்டு ஒரு டெக் டெக்னிக்கலாக கற்றுக்கணும், ஒரு பிஸ்னஸாக தான் பண்ணுவானே தவிர ஒரு டெக்னிக்கல் பண்ணணும். பட் நம்ம டெக்னீஷியனாக போவோம், ஒரு எலக்ட்ரிஷியனாவோ ஒரு மெக்கானிக்காவோ எப்படியோ தான் போவோம். பட் அவன் அந்த பேசிக் போவான். நீ அங்கே ஒர்க் பண்ணுற போது கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ல வந்து ஏ டு செட் எல்லாமே வந்து அதர் ஸ்டேட்ல ஃபர்ஸ்ட் தமிழ் ஆளுங்க வந்தாங்க கேரளா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணதுலாம். பட் அதுக்கப்புறம் வந்து இவங்க பண்ணுறாங்க, ஹிந்திக்காரங்க பண்ணுறாங்க. பட் அவன் ஸ்டேட்ல அவன் அதை பண்ணவே மாட்டான். Because அவன் ஒன்லி ஒன்லி பிஸ்னஸ் பர்சனாக தான் இருப்பான், வியாபாரம் பண்ண ஆளாக தான் இருப்பானே தவிர ஒரு டெக்னீஷியன் அவன் இருக்கவே மாட்டான். ஏன் டெக்னீஷியன் கற்றுக்க மாட்டான்? அங்கே எத்தனை இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குன்னு நீங்கள் கை விட்டு கூட எண்ணி it's very very low இல்லையா?
ஓகேண்ணா.
ஸோ நீங்கள் யாரை ப்ரிப்பேர் பண்ணி அனுப்புறீங்க சொசைட்டிக்கு, அவங்க தான் யூஸ் ஆகும். ஓகேங்களா? அவங்க ஆனால் அங்கே வறுமை போட்டு கீழே இருக்குது. ஒரு ஒரு பொருள் வந்து நீங்கள் மத்திய பிரதேசத்துக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் போய் சேரணும்னா ரோடு வழியாக தான் போய் சேரணும், கடல் கிடையாது. ஸோ நீங்கள் அத்தனை நாலு ஸ்டேட் அஞ்சு ஸ்டேட் போய் தாண்டி வரணும்னா அவனுக்கு என்ன இதாகும், டாக்ஸ் ஆகும். ஒரு பொருள் கடல் கடந்து போய் உள்ள சேரணும்னா பீகார்ல போய் சேரணும்னா பீகார்ல பீச் கிடையாது, கல்கட்டா தான் வந்து சேரணும், பக்கா கல்கட்டா ஏர்போர்ட் தான் வரணும். ஸோ ஒரு பொருள் வந்து எட்டு மடங்கு டாக்ஸோட வந்து சேருதுன்னா அவன் எப்படி படிப்பானா, இல்லை அந்த பொருள் வாங்குவானா, இல்லை அதுக்கு ஆல்டர்னேட் தேடுவானா? அவ்வளோதான் இஷ்யூஸ். ஓகேங்களா? ஸோ அந்த சரௌண்டிங் வந்து இந்தியாவிலே ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகமாக அனுப்புறது அவங்க தான். ஓகேங்களா? பட் இந்த நாலேஜ்லாம் நம்ம ஆளுங்க கிடையாது. இந்த நாலேஜ் இல்லாமே பார்த்துக்கிறாங்க நம்ம பொலிட்டிக்கல்ஸ். ஓகேவா? நம்ம பொலிட்டிக்கல்ஸ் அந்த இந்த மக்களுக்கு இந்த நாலேஜ் இல்லாமல் மற்ற ஸ்டேட் பர்சன்ஸ் எல்லாமே நம்மளோட கீழே நினைக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாடு தான் இருக்கிறதுலே கீழே. முதல்ல தெரிஞ்சு அதை விட்டு நீங்கள் வெளியே வரவே முடியாது. இருக்கிறதுலே ஒஸ்ட் வந்து தமிழ்நாடு தான். அந்த மாதிரி மனுஷங்க இந்தியாவிலே அதிகமாக குடிக்கிற ஸ்டேட் இதுதான், குடியால வருமானம் வாங்குற ஸ்டேட் இதுதான், இந்தியாவில அதிகமாக ஆக்சிடென்ட் ஆகிற ஸ்டேட் இதுதான், இந்தியாவில அதிகமாக கடன் வாங்குற ஸ்டேட் இதுதான். யார் புத்திசாலி நீங்களே பார்க்கணும். தமிழர்கள் புத்திசாலி கிடையாது. தமிழ் அல்லாதவங்க தான் தமிழ்நாட்டை ஆழ்ந்துட்டு இருக்காங்கன்ற அந்த உண்மையை நீங்கள் புரிஞ்சுக்கணும். எங்க எந்த ஸ்டேட்டுமே நடக்காது, எந்த ஸ்டேட்டுமே. நான் எனக்கு இங்கிலீஷ் தெரியும், நான் இங்கிலீஷ்காரன் ஆகிட முடியாது.
ஆமாம்,
உங்களுக்கு தமிழ் தெரியும், நீ தமிழ் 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 ஆகிட முடியாது. நான் ஜெர்மனில் பிறந்தவங்க ஜெர்மனியன் ஆகிட முடியும். நான் எங்கே தமிழ் பிறந்தோன்னு தமிழ் ஆகும். ஸோ பட் அவங்க இதை தான் கிளைம் பண்ணுறாங்க, இங்கே பிறந்துட்டா இங்கே தமிழ்னு சொல்கிறாங்க. தமிழ் அல்லாத ஆள்ற ஒரு ஸ்டேட் எதுனா தமிழ் தான், தமிழ்நாடு. அது முதல்ல அது இன்னும் தூக்கி கொண்டாடி அது என்னென்ன புரியல. அது அதுக்கு பேர் திராவிடன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் சும்மா கிடையாது அதெல்லாம்.
சரிண்ணா.
ஓகே, எனிவே.